ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ருபைனா மார்பிள் கிரேப் மார்பிள் பூனம் தான் சாரீஸ் தான் பார்த்துருப்போம். இப்போ அதோட கண்டினியூஸ் தான். அடுத்து 15 சாரீ அதில் பார்த்துருப்போம். 15 சாரிக்கு மேலே இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். part 2 பார்க்க போகிறோம். வாங்க சாரீ ஒன்றுன்னா பார்க்கலாம். சாரீ ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு காமிச்சிடறேன். ஒருத்தர் ப்ளவுஸ் காமிங்க ப்ளவுஸ் காமிங்கன்னு தனியாக சொல்லிகிட்டே இருக்கீங்க வாட்ஸ்அப்பில். அதனால் இந்த தாட்டி வீடியோவில் ப்ளவுஸையும் காமிச்சு தான் உங்களுக்கு இந்த பூனம் சாரீஸோட வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. மார்பிள் பூனம்னு சொல்லி நம்பர் சொன்னீங்களாலே போதும் நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு, சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் லிங்க் வருது. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து ஆர்டர் போடுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8667428674ங்க. 866 742 86 74. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட்டு தான். நீங்கள் பணம் அனுப்பிச்சு கன்ஃபார்ம் பண்ணி சாரியோட ஃபோட்டோ கேட்டு அவைலபிள் இருந்ததுன்னா பணம் அனுப்பிச்சு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், சரிங்களா? சாரி என்னைக்கு நீங்கள் ஆர்டர் போடுறீங்களோ அன்னைக்கே நாங்கள் ஈவினிங் டிஸ்பேச் பண்ணிடுவோம். சண்டே மட்டும்தான் லீவு. கொரியர் ஆஃபீஸ் லீவு, நாங்கள் லீவ் கிடையாது. நாங்கள் கொரியர்லாம் கொண்டு போய் கொடுத்துருவோம். அவங்க மண்டே தான் எடுப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை கொரியர் கிடையாதுங்க. திங்கக்கிழமை தான் கொரியர். திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆர்டர் போடுறவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் விட்டு செவ்வாய்க்கிழமை தான் கிடைக்கும், சரிங்களா? வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? மார்பிள் பூனங்க 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் நோட் பண்ணிட்டு கூட சொல்லுங்கள். நம்பர் 16ங்க. 15 வரலும் ஒரு வீடியோவில் நான் முன்னாடி இருக்க வீடியோவில் போட்டிருக்கோம். இது நம்பர் 16. நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. நம்பரை நோட் பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. ப்ளவுஸ் பார்த்துடலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதோட ப்ளவுஸு, இந்த சாரியோட ப்ளவுஸு இந்த மாதிரி தான் வரும். நம்பர் 16. இந்த சாரி ஒரே மாதிரி இருக்கும். நம்பர் 17. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. திருப்பி ஒரு ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்பர் 17ங்க.
நம்பர் 18. என்ன வேணும்? சும்மா கேளு, சத்தமாக கேளு. அதுக்கு வந்து HY number 18ங்க. இதோட ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பிளைன் ப்ளவுஸ் வந்துருங்க. இந்த சாரிக்கு இப்படி பிளைன் ப்ளவுஸ் வந்துடும். லைட்டாக பார்த்தீங்கன்னா பூ டிசைன்லாம் இருக்கும். தெரியுதாப்பா? அந்த பூ டிசைன் தெரியுதா? நம்பர் 18. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு கூட மார்பிள் பூனம்னு சொல்லி போட்டிருந்தீங்க, ஃபோட்டோஸ் அனுப்புனா கூட அனுப்புவாங்க. அதை பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. நம்பர் 19ங்க. நம்பர் 19. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடும். நல்லா க்ரீன் கலர் வந்துடும். நம்பர் 19. நம்பர் 20. இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா 20. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். நம்பர் 21. நம்பர் 21. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் ரெண்டு கலர் பார்த்துருப்பீங்க. நம்பர் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸோட கலர் மாறி வருது, சாரியுமே மாறி மாறி தான் வருது. கலர் லைட்டாக டிஃபர் தான் வருது. அதனால் ப்ளூ கலரு நல்லா திராட்சை பழ கலருங்க. அதனால் சாரீ நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நான் நம்பர் நோட் பண்ணிட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. 21. அடுத்த சாரீ 22ங்க. சாரீ நம்பர் 22. இது வந்துடும். சாரீ வந்து டபுள் சைடு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சாரியோட ப்ளவுஸ் பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். 21ங்க. 22ஆ? 22. 22ஆம் நம்பர் சேலைங்க. 399 ரூபாங்க, ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்து 23. இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா 23. ஒரு சாரியோட ப்ளவுஸ் காமிச்சிடுறேன். ப்ளவுஸ் இப்படி தான் வந்துடும். எங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. 23 நம்பர் 23. சாரீ நம்பர் 23. இந்த சாரீ நம்பர் 24. ப்ளவுஸ் பார்த்துக்கலாம்.
இதுதாங்க ப்ளவுஸ். இந்த சாரியோட ப்ளவுஸு 24ஆம் நம்பர் சாரியோட ப்ளவுஸு. இது 25. அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா 25 நம்பர் 25 மார்பிள் பூனம்னு சொல்லுங்கள். நம்பரு சாரியோட நேம் சொன்னீங்கனாலே போதும். சாரியோட ப்ளவுஸ் இதுதான். ப்ளவுஸ் இப்படி தான் வரும். சரிங்களா? நம்பர் 26, நம்பர் 26 ப்ளவுஸ் பார்த்துடலாம். ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் வரும். நம்பர் 27, நம்பர் 27 மெரூன் கலர் ப்ளவுஸ் பார்த்துடலாம். ப்ளைன் மாதிரி தான் வரும் ப்ளவுஸு. இதுதான் இந்த சாரியோட ப்ளவுஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் வருது. ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட்டு தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக கிடையாது. வாட்ஸ்அப் வந்துட்டு கேஷ் ஆன் டெலிவரியான்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் தான். கூகுள் பேல நீங்கள் பணம் அனுப்புனீங்கன்னா நாங்கள் கூகுள் பே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கே அனுப்பிடுவோம். ஒன் டே தான் டெலிவரிக்கு, நிறைய நாள்லாம் எடுக்காது. ஒரு நாள் இல்லைன்னா அதிகபட்சம் 2 நாள் ஆகும். சரிங்களா? அடுத்த வீடியோஸில் பார்க்கலாங்க. பாய்ங்க.